Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ அதோட vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் ஏர்லி மார்னிங் ஒரு 4 o'clock அந்த மாதிரி இங்கேருந்து நாங்கள் கிளம்பியிருந்தோம். ஸோ அங்கே ரீச் ஆகும்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9 o'clock அந்த மாதிரி ஆயிடுச்சு. தூத்துக்குடி வந்து நம்மளை அன்புடன் வரவேற்றுச்சு. ஸோ அப்படியே உள்ளே போகும்போது தூத்துக்குடிக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் உப்பு தயாரிக்கிறது. ஸோ அது எல்லாமே பார்த்தோம். அப்படியே உப்பு தயாரிக்கிறது எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு திருச்செந்தூருக்கு ஒரு 12 கிலோமீட்டர்ஸ் அவேல இருக்கும்போது ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு என்னன்றதை சாப்பிட்டுட்டு வந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாகவே வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை அப்படியே முடிச்சுட்டு நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நாழி கிணறு க்யூவில் போய் நின்றுட்டு இருந்தோம். ஸோ அங்கேயே பெரிய க்யூவாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நாழி கிணறுல போய் குளிச்சுட்டு அப்படியே நாங்கள் என்ன பண்ணோம்னா நேராக கடற்கரைக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு பீச்சில் போய் அங்கே நல்லா ஒரு குளியலை போட்டுட்டு ஸோ அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 90s கிட்ஸ்க்கே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இது அச்சு வைக்கிறது. இதெல்லாம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் திருவிழாவில் வச்சது ஸ்கூல் படிக்கும்போது. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் இதெல்லாம் பார்க்குறேன். ஸோ ஆசையாக இருந்தது, நானும் அதை வச்சுக்கிட்டேன். அப்படியே க்யூவில் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். நிற்க ஆரம்பிச்சதும் அங்கே வந்து மொபைல் வந்து அலௌடு இல்லை. ஸோ அதனால் வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப பெரிய க்யூ. சாமி பார்க்குறதுக்கே எங்களுக்கு ஒரு 3 மணி நேரம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா கருடன் வந்து மேலே சுற்றிட்டு இருந்துச்சு கோவில் பீடத்துக்கு மேலே. எப்போவுமே சொல்லுவாங்க இந்த மாதிரி எங்கே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கோ அங்கே வந்து இந்த கருடன் வந்து மேலே பறக்கும் அப்படின்ட்டு. ஸோ நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா 3 கருடன் வந்து சாமி பீடத்துக்கு மேலே வந்து கரெக்டாக வந்து அது சுற்றிட்டு இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு போயிட்டு சாமி கோவிலில் இருக்க யானையை போய் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க எல்லா பிளேஸ்க்கும் போனோம். பட் அங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அப்படியே பார்த்துட்டு ஈவினிங் வந்து அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே கோயிலில் வேலை செய்கிறவங்க கிட்ட எந்த டைமுக்கு வந்து சாமியை பார்க்கலாம், ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, ஒன்று 6 o'clock முன்னாடி வந்து பார்க்கணும் மார்னிங், அப்படி இல்லைன்னா ஈவினிங் 4 o'clock அப்புறமா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் போயிருந்தோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க இந்த டைமிங் ஷெடியூலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி போகலாம். இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.